வேறு வழி இல்லாமல் தயக்கத்துடனும் ஒருவித அசட்டு துணிச்சலுடனும் நடந்தார் வெங்கட சுப்பிரமணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன நடக்கப் போகிறதோ என்றுதான் சொல்ல வேண்டும். வேண்டும். தாயில்லா பெண் என்று செல்லமாக வளர்த்து சுதந்திரமாக பறக்க விட்டதற்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். போய் சொன்னதும் குதிப்பார்கள். தன் மானம் தலை போய் விட்டதாய் குதிப்பார்கள். வெளியே போ என்று கை காட்டுவார்கள். இல்லை, கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவார்கள். அதுவும் நடக்கவில்லையா இல்லை என்றால் கவிழ்ந்து விழுந்து சிரிப்பார்கள் என்றுதான் தோன்றியது. நீயும் ஒரு மனுஷன், ஒரு பெண்ணுக்கு தகப்பன், இதை தூக்கிட்டு வந்தையே என்று கேலி பேசுவார்கள். அவமானமாக இருக்கும். கூனி குறுகி வெளியேற வேண்டும். ரத்தம் சுண்டும். கோடீஸ்வர வீட்டு பெண் கூட இப்படி சொல்ல மாட்டாள். வீட்டோடு வரும் மாப்பிள்ளை விலை கொடுத்து வாங்கும் மாப்பிள்ளை கூட இதற்கு சம்மதிக்க மாட்டான். லக்ஷ்மி சொல்வது கூட நியாயம்தான். வாதம் சரிதான். ஆணும் பெண்ணும் சமத்துவமாகிவிட்ட பிறகு ஏன் இப்படி செய்யக்கூடாது? இந்த நியாய அசட்டு துணிச்சலில்தானே நடக்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். நினைத்து பார்த்தார் வெங்கட சுப்பிரமணியம். லக்ஷ்மியை பெண் பார்த்துவிட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளை குடும்பம் போய் ஒரு மணி நேரம் கூட ஆகியிருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, மகள் அழைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். எதிரில் போய் நின்று என்னம்மா கேட்டார். மாப்பிள்ளை வீட்டில் என்ன முடிவு சொல்லி போனாங்க கேட்டாள். இவள் கேட்க வேண்டிய கேள்விதான். தாய் இருந்தால் அவள் கேட்பாள். இல்லை, இவள்தானே கேட்க வேண்டும் நினைத்த இவர் போய் சேதி சொல்றோம்னு சொல்லி போனாங்கம்மா என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். எப்போ சேதி சொல்லுவாங்க? தெரியாது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளைக்கு பெண்ணை பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளை முகத்தில் இருந்த திருப்தி முகக்கலையை பார்த்தால் பிடிச்சிருக்கிற மாதிரி தான் தோணுது. பிடிக்கலனா வரதட்சணை சீர்வரிசையை பற்றி வாயை திறந்திருப்பாங்களா? அதனால பிள்ளைய பெத்தவங்களுக்கும் உன்னை பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் தோணுது சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படின்னா அவங்க மொத்தத்துக்கும் என்ன பிடிச்சிருக்கு, நீங்கள் செய்யறதும் பிடிச்சிருக்கு, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கிறதுன்னு கேட்டிருக்க வேண்டியது தானே. அதென்ன வீட்டில் போய் முடிவை சொல்கிறோம்னு ஒரு இக்கு தொக்கு. அப்படி சட்டுப்புட்டுன்னு முடிவு எடுத்துட முடியுமா? வீட்டில் போய் நல்லவங்க பெரியவங்க எல்லோரையும் கலந்து தானே முடிவெடுக்க முடியும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்காப்பா என்று கேட்டார்.
கண் நிறைஞ்ச மாப்பிள்ளை, கை நிறைய சம்பளம், பிடிக்காமல் இருக்குமா என்று கூறியவர், ஏமா உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பிடிச்சிருக்கு, கவலைப்படாத, திருமணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடுறேன் குதூகலமாக சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அவசரப்படாதீங்கப்பா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காரியம் சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா என்று மீண்டும் கேட்டார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்து போனது மாதிரி நாமளும் அவங்க வீட்டுக்கு ஒரு தரம் போய் வரணும்பா என்று சொன்னார். என்னம்மா சொல்ற? இவர் புரியாமல் மகளை பார்த்தார். ஆமாப்பா, மாப்பிள்ளை எப்படி அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சியோட என்ன பெண் பார்த்துட்டு போனாரோ அதே போல நானும் நீங்க நானு இன்னும் ரெண்டு பெரிய மனுஷங்களோட மாப்பிள்ளைய பார்க்க போகணும்பா என்று சொன்னாள். என்னம்மா இது? விஷயம் புரிந்து அதிர்ந்து அலறினார் வெங்கட சுப்பிரமணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்பா இதுல என்ன தப்பு என்று கேட்டார். தப்பில்ல, ஆனா இது மாதிரி பெண் மாப்பிள்ளைய பார்க்க போறது வழக்கம் இல்லையாமா என்று சொன்னார். வழக்கம் இல்லைன்னா என்ன, வழக்கப்படுத்திக்கிறோம் என்று சொன்னாள். அது அது மாப்பிள்ளை பெண்ணையும் பெண் வீட்டையும் பார்த்து திருப்திப்பட்டு முடிவெடுக்கிறது போல பெண்ணும் தான் வாழ போற வீட்டையும் எதிர்கால கணவரையும் அவர் சார்ந்த மக்களையும் பார்த்து முடிவெடுக்கிறதுல என்னப்பா தப்பு என்று சொன்னாள். லக்ஷ்மி பேச்சு அவருக்கு புரிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வாதத்துக்கு இது என்னமோ சரியாதான் இருக்கும், ஆனா இது மாதிரி யாரும் செய்யறதில்ல என்று இழுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இது நியாயமா இருந்தாலும் பிள்ளைய பெத்த யாரும் இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க சொன்னார். ஒத்துக்கணும், மற்றவங்களை மதிக்கணும். நாம போய் பெண் பார்த்துட்டு வந்தது மாதிரி பெண்ணும் ஏன் நம்மளை பார்க்க வரக்கூடாதுன்னு நினைக்கணும். அப்பா, பெண் அடிமையா இருந்த வரைக்கும் ஆண் வர்க்கம் அப்படி நடந்துக்கிட்டாங்க. இப்போ பெண் அப்படி இல்லை, சரிசமமாகிவிட்டா. எதையும் முடிவெடுக்கும் திறமைக்கும் வந்துவிட்டாள். சுதந்திர பறவையாகி எல்லாம் தெரிந்து விழிச்சுக்கிட்டாள், விழிப்பாய் இருக்கிறாள். இது அவங்களுக்கு தெரியணும், தெரியலனாலும் தெரியப்படுத்தணும், புரிய வைக்கணும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். இதெல்லாம் மேடை பேச்சுக்கு சாத்தியமாகும், நடைமுறைக்கு ஒத்து வராது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் ஆயிரம்தான் பெண்கள் சமத்துவம் பேசினாலும் ஆண் என்கிறவன் ஒரு படி மேல்தான் என்று சொன்னார். ஓகே, அந்த ஆணவத்தில் தான் பத்து இடங்கள்ல பெண்ணை பார்க்க போறதும் அப்புறம் பிடிச்ச இடத்துல திருமணம் செய்துக்கிறதும் நடக்குது. இனி அப்படி நடக்கக்கூடாது. இந்த பழக்கத்தை மாத்தணும்.
இதெல்லாம் சாத்தியமாமா? தலைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சாத்தியமோ சாத்தியமில்லையோ இது என் விருப்பம், லக்ஷ்மி அடித்து சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது விருப்பமில்லை லக்ஷ்மி, போட்டி. நீ அப்படியா நானும் அப்படி என்கின்ற வீராப்பு, எதிர்வாதம், செய்கை எடுத்து சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். இது போட்டி, பொறாமை, எதிர்வாதம், செய்கை இல்லப்பா. பெண் தன்மானம் மறைந்து கிடக்கிற உரிமை அப்பா. வீட்டுக்கு வந்து வடை சொஜ்ஜி பஜ்ஜி தின்னுட்டு பெண்ணை பார்த்துட்டு மாடு தரகு பண்ற மாதிரி வரதட்சணை சீர்வரிசை பேர்ல விலையும் பேசிட்டு முடிவை சொல்லாமல போய் சேதி சொல்றோன்னு சொல்லிட்டு போறது எந்த விதத்துல நியாயம்? இங்க என்ன ஆணாதிக்கம்? தான் பெரியவங்க பெரியவன் என்கின்ற நினைப்பு, இதை உடைக்கணும். மாப்பிள்ளை வீட்டில இருந்து என்ன செய்தி வரப்போகுதோ, பெண்ணை பெத்தவங்களுக்கும் பெண்ணுக்கு கொடுக்கிற தவிப்பை மாப்பிள்ளை வீட்டுக்கும் நாம தெரியப்படுத்தணும் சொன்னாள். நீ சொல்றதெல்லாம் நியாயம் லட்சுமி, ஆனா அப்பா ஆயிரம் சமாதானம் சொல்லி என் வாயை அடைக்காதீங்க. என்னால இப்படி அடிமையா ஒரு பக்க நியாயமாய் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்க முடியாது. நான் இதுக்கு சம்மதிக்கவும் மாட்டேன். எனக்கு திருமணம்னா இப்படிதான் நடக்கணும். நாமும் போய் பார்க்கணும். அப்போதுதான் பெண்ணை பெத்தவங்க அடிமை இல்லை, பெண்ணானவளும் இந்த வீட்டிற்கு அடிமையாய் வாழ வரலை என்பது அவங்களுக்கும் புரியும் சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி தன் முடிவு விருப்பத்தை தெல்ல தெளிவாக சொல்லும் போது எதிர்த்து பேசி என்ன பயன்? வீண் மனக்கசப்பு, வருத்தம். இதற்கு இந்த பெண் நியாயத்தை அப்படியே தெரியப்படுத்தினால் விளைவு தெரிந்து கொள்ளலாம் நினைத்து முடிவுக்கு வந்த வெங்கட சுப்பிரமணியம் சரிம்மா தலையாட்டி விட்டு புறப்பட்டு விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் மனசுக்குள் திக் திக் தவிப்பு, தடுமாற்றம். வாசலில் படியேறும் போதே வீட்டினுள் மாப்பிள்ளை சேகர், அவன் அப்பா அம்மா மூவரும் கூடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இவர் தலையை கண்டதும் வாங்க சம்பந்தி, கல்யாண சுந்தரம் வரவேற்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். சேகரும் தன் பங்கிற்கு வாங்க மாமா வரவேற்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணா காஃபி, பங்கஜம் இழந்தான். பரவாயில்லை, அப்புறமா சாப்பிட்றேம்மா. அதுக்கு முன்ன ஒரு சின்ன செய்தி. சொல்லுங்க சம்பந்தி. நீ நீங்க வந்து பார்த்துட்டு வந்தா போல என் பெண்ணும் மாப்பிள்ளை வீடு பார்க்கணும்னு ஆசைப்படுறா. தட்டு தடுமாறி விஷயத்தை சொல்லி அவர்களை ஏறிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவரின் முகங்களிலும் லேசான அதிர்வு, அதிர்ச்சி. ஆனால் அடுத்த வினாடி அதுக்கு என்ன மாமா, தாராளமா வாங்க, வந்துட்டு போங்க சேகர் மலர்ந்து சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். நிஜமாவா சொல்றீங்க என்று கேட்டார். கவலையே வேணாம், உங்க பொண்ணு எங்களுக்கு காஃபி கொடுத்த மாதிரி நானும் கொடுக்கறேன், கவலையை விடுங்க என்று சொன்னான். மாப்பிள்ள, அட விடுங்க சம்மந்தி, இதை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களை எப்படி அழைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். தாராளமாக உங்கள் பெண்ணை மாப்பிள்ளை பார்க்க எப்போ வேணும்னாலும் அழைச்சு வாங்க மலர்ச்சியாய் சொன்னார் கல்யாண சுந்தரம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம்ண்ணே, நடைமுறையை மாற்றணும்னு எங்களுக்கும் ஆசை. சீக்கிரம் பொண்ணை அழைச்சு வாங்க பங்கஜமும் தன் பங்கிற்கு சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வெங்கட சுப்பிரமணியத்தால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தை நீங்களே என் பொண்ணு காதுல போட்டு முடிவு பண்ணுங்க சொல்லி தன் கைபேசியை எடுத்து லக்ஷ்மியின் எண்களை அழுத்தி காதில் வைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னப்பா லக்ஷ்மி, சம்மந்தி வீட்டில் பேசணுமா சொல்லி கைபேசியை கல்யாண சுந்தரத்திடம் நீட்டினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் வாங்கி, சேகர் விஷயத்தை நீயே சொல்லு, கேளுப்பா மகனிடம் நீட்டினார். அவன் வாங்கி காதில் வைத்து, லக்ஷ்மி, உன் அப்பா வந்து சேதி சொன்னார், எப்போ மாப்பிள்ளை வீடு பார்க்க வர்ற குதூகலமாக கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். தேவையில்லை இவள் கராராக பதில் சொன்னாள். ஏன் என்று இவன் கேட்டான். உங்க மனசு புரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு வீண் மதிப்பு மரியாதை, தேதி மட்டும் சொல்லி அப்பாவை அனுப்புங்க சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, சேகர் மலர்ச்சியாய் கைபேசியை அணைத்தான் என்றாள் என்றான்.